அது இருக்க வேண்டும். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் அமர வேண்டும் என்பது முக்கிய. முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் ஆட்சியில் அவரினுடைய மிகப்பெரிய நெருக்கடிக்கு இந்த R S S B J P Sangh Parivar கூட்டம் அவரை எந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று எண்ணுகிறார்கள் என்றால், மறுபடியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்துவிடக் கூடாது, இப்படி ஒரு கொள்கை பிடிப்பு உள்ள, இப்படி ஒரு கருத்துக்கள் அடங்கிய, இப்படி ஒரு சமூக நீதி, சமத்துவம், பெண்ணியம், தீண்டாமை, இதையெல்லாம் ஜாதி சமயம் இதெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் இருக்கவே கூடாது என்பதுதான் இந்த சங் பரிவார்களுடைய நோக்கம். அதை எப்படியாவது நம்ம செய்திடணும் அப்படின்னு தான் இப்படி ஒரு முதல்வர் இருக்கிறார் என்பது அவர்களுக்கு அந்த பயத்தை உண்டாக்குகிறது. என்ன பயம் அப்படின்னா, இப்ப சொன்னாங்க, கலைஞர் உரிமை தொகையை என்னுடைய அன்பு தாய்மார்கள் எல்லா கிராமங்களையும் பட்டி தொட்டிகள்லையும் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, இன்னும் சில பேருக்கு வரல. அதற்கான முன்னேற்பாடுகளையும் நம்மளுடைய முதல்வர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையில நீங்க உங்களுடைய வலைதளங்கள்லையோ இல்லை உங்களுடைய தொலைபேசியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஆயிரம் ரூபாயை இந்த மனுஷன் எப்படி கொடுக்குறாரு, எப்படி அதுவும் பெண்களுக்கு கொடுக்குறாரு, அதுக்கு பேர் ஒண்ணு வச்சிருக்காரு, கலைஞர் உரிமை தொகை. அப்ப பெண்களுக்கு உரிமை என்ற வார்த்தையை கொடுத்திருக்காரு. அப்ப இப்படி ஒரு வார்த்தையை கொடுத்து ஆயிரம் ஆயிரம் ரூபாயை மாதம் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு ஏதோ ஒரு செலவு, மருந்து செலவோ இல்ல பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுப்பதற்கோ இப்படி ஒரு யோசனை எந்த முதல்வருக்குமே வராத போது நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வந்திருக்கிறதே என்ற ஒரு பயம், ஒரு அச்சம் இந்த சங் பரிவார் கூட்டத்துக்கு வந்துருச்சு. அது வந்திருக்கும் போதே தமிழ் புதல்வன் திட்டம், அது வந்திருக்கும் போதே புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளிகள்ல படித்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு கூடுது. அரசு பள்ளிகள்ல போய் சேர்க்கணுமா, ஐயோ நம்மளுடைய தாலியை அடமானம் வைக்கணும், எப்படியாவது அது ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. வறுமையினுடைய அடையாளமாக அரசு பள்ளி ஒரு காலத்துல இருந்தது. ஏன்னா நம்மளுடைய கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய அம்மாக்கள் இருக்கீங்க, நம்மளுடைய நகைகளை அடமானம் வைத்து தனியார் பள்ளிகள்ல இன்னைக்கு சிபிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகள்ல கொண்டு போய் நம்ம வறுமையாக இருந்தாலும் நம்ம பிள்ளை படிக்கணுன்ற ஒரு கௌரவத்தை கொண்டு போக வேண்டும் என்று நம்மளுடைய நகைகள் நகைகளை எல்லாத்தையும் அடகு வைத்து நம்ம கொண்டு போய் சேர்க்கிறீங்க. இன்னைக்கு நம்ம முதல்வர் என்ன செய்திருக்கிறார் என்றால், நம்மளுடைய அரசு பள்ளிகள் வறுமையினுடைய அடையாளம் அல்ல, பெருமையினுடைய அடையாளம் என்று அரசு பள்ளிகளில் இன்று பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் என்று நம் வீட்டில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படித்தாங்கன்னா இன்னைக்கு கல்லூரியில போய் சேரும்போது அதுகளுக்கு பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி பெண்கள் மட்டுமல்ல, பிள்ளைங்க ஆண் பிள்ளைகளுக்கும் அது வரணும். எந்த முதல்வர் யோசிப்பார் இதை என்பதை இவர்களுடைய மூளைக்குள்ள நம்ம மண்டைக்குள்ள அச்சுறுத்துது. இவங்களை காலி செய்யணுங்கிற திட்டம் போடுறாங்க. இன்னைக்கு அண்ணாமலை திருச்சியில என்னுடைய அண்ணி சொன்னாங்க, என்ன பேசணும்னே தெரியாம எதுலையாவது நம்மளை நுழைத்து விடலாம், எப்படியாவது இவங்களை ஒண்ணுமே செய்ய முடியலையே, எங்க போனாலும் பெண்ணியம் பேசுறாங்க, சமூக நீதி பேசுறாங்க. இன்னைக்கு மேடையில நான் ஒரு பொம்பளை பிள்ளை, இந்த எங்க அம்மா வயதுக்கு மூத்தவங்க இருக்காங்க, ஒரு காலத்துல பெண்கள் இந்த இடத்துல நின்று பேச முடியுமா? நாங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர முடியாது. இன்னைக்கு நாங்க ஒரு இடத்துல நின்று எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல நாங்க பேசணும்னா தந்தை பெரியார் என்ற ஒரு மனிதர் கை நாட்டை கையொப்பமாக கொண்டு வந்ததுனால இன்னைக்கு பெண் பிள்ளைகள் நாங்க ஒரு மரியாதையோட இங்க வந்து நின்று பேச முடியுது, எங்க கருத்துக்களை கொண்டு வந்து சொல்ல முடியுது. இதெல்லாம் ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, இதையெல்லாம் நம்ம மக்களிடத்தில் கொண்டு போய் செல்ல முடியாது. இவங்கெல்லாம் எங்க போய் சொல்ல போறாங்க, இவங்களுடைய திட்டங்களை எல்லாம் இவங்களுடைய வாயிலேயே மேல பேசிட்டு போயிடுவாங்க, இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் பண்ணணும்னா ஆட்டுக்குட்டி இந்த அண்ணாமலையெல்லாம் பேசும். என் அன்பு மக்கள், உங்களிடத்துல சொல்றேன், ஒரு மரம் மிகப்பெரிய ஒரு மரமாக வளர்ந்து ஒரு கனி கிடைக்குது. அந்த கனி, அதை நம்ம பறிக்கக்கூடிய கனி ஒரு முழுமையான ஒரு பயனடைந்து அதை எட்டி பறிக்கிறது தான் நம்ம முதல்வர் நம்ம நினைச்சுக்கணும். அப்ப அந்த மரத்தை நம்ம முழுமையாக வளர்ச்சி அடைந்து ஒரு கனியை பெற்றெடுப்பதற்கு ஒரு வேர் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த மரம் நல்லா வளர்ந்து ஒரு கனியை கொடுக்கும். அந்த கனியை யாருக்கு தேவையோ அவங்க பெற்றுக்கிற முடியும். அப்ப அந்த வேர் அழுகிருச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த சங் பரிவார் தங்க சகோதரி சொன்னாங்க, பிஜேபி என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், ஆர் எஸ் எஸ் என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அது உண்மை. ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கம் தான் அவர்களை இயக்குகிறது. இவங்கெல்லாம் கைப்பாவையா இருக்காங்க. மோடியில இருந்து அமித்ஷால இருந்து இந்த அதானி அம்பானி கூட்டம்னா என் அன்பு மக்களுக்கு பாருங்க தெரியாது. நீங்க தயவு செய்து, இது நம் மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய வருங்கால தலைமுறைகளினுடைய வாழ்க்கை சிதைவுக்கு உள்ளாயிரும். இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க, கல்வியில கொண்டு வந்து கையை வச்சிருக்காங்க. ஒரு தமிழர், தமிழரினுடைய நலம், ஒரு வீட்டுல ஒரு தகப்பன் இருக்கிறாருன்னா அந்த தகப்பனுடைய வழியில தான் அந்த வீடு போகும். இன்னைக்கு ஒரு பொருள் வாங்கணும்னாலும் அப்பா எனக்கு இதை வாங்கிட்டு வாங்கப்பான்னு பிள்ளை போய் சொல்லும். அந்த மனைவி போய் இதை இன்னைக்கு வீட்டுக்கு வேணுங்க வாங்கிட்டு வாங்குங்கன்னு அந்த அப்பா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப மொத்த மாநிலங்களையும் நீங்க அந்த கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய அந்த மோடி இருக்கிறார் பாருங்க, மோடி, அந்த மோடிக்கு தமிழ்நாடு தமிழர் நலனின் மீதும் அக்கறை இல்லை. இந்த ஒன்றிய அரசுக்கு தமிழர் மீதும் தமிழருடைய நலன் மீதும் அக்கறை இல்லை. அதனாலதான் மெத்தனமா சொல்றாங்க, நீங்க ஹிந்தி படிச்சா மட்டும்தான் நாங்க உங்க பிள்ளைங்களுக்கான கல்விக்குரிய காசை கொடுப்போம் அப்படின்னு எவ்வளவு ஒரு தைரியமா சொல்றாங்க பாருங்க. நீங்க நாங்க ஹிந்தி படிக்கிறதுக்கும் நீங்க எங்களுடைய பிள்ளைகளுடைய பள்ளி கல்விக்குரிய நிதியை கொடுக்கறதுக்கும் எவ்வளவு ஒரு போட்டி. இந்த சின்ன பிள்ளைங்களை விளையாட்டுக்கு சண்டை போடுவோம் பாரு, அது மாதிரி இன்னைக்கு அவ்வளவு பெரிய நெருக்கடியை நம்மளுடைய முதல்வர் இருக்காரு. அந்த கல்வித்துறையினுடைய கையில் கொண்டு போய் அவங்க வச்சிருக்காங்க. உனக்கு நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எனக்கு தர முடியாது, நீ என்னுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் நான் தருவேன் அப்படின்ற ஒரு மெத்தனமான ஒரு போக்கை இந்த ஒன்றிய அரசு நம்மளுக்கு சவால் விட்டிருக்கிறது. அதையும் முறியடித்து நம்மளுடைய முதல்வர், யாருமே சொல்ல முடியாது, எந்த மாநில முதல்வர்களும் சொல்ல முடியாததை கடலூர் பொதுக்கூட்டத்தில் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அனைத்து பிள்ளைகளினுடைய அப்பா என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். அதை இந்த கேடுகட்டவர்கள் பூரா கொச்சைப்படுத்துகிறார்கள், அப்பா அப்பா என்று. அந்த அப்பாவிற்கு அர்த்தம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர் நம்மளுடைய பேரன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அப்பா கிடையாது. அவர் நம்மளுடைய பிள்ளைகளுடைய அன்பு என்பதற்காக அப்பா என்று சொன்னார். இருக்கட்டும், இருந்தாலும் அவர் கொண்டு வந்துள்ள திட்டங்கள் இருக்கு பாருங்க. நான் சொன்னேன் பாருங்க, இன்னும் ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டத்திற்கும் முழுவதற்கும் நான் உங்கள் வீட்டில் ஒரு அப்பாவாக இருக்கிறேன். நான் என் குடும்பத்திற்கு மட்டும் அப்பாவாக இருக்கவில்லை, என்னுடைய தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நலனிற்கும் நான் அப்பாவாக இருக்கிறேன் என்று ஓயாது உறங்காமல் என்றென்றும் அவர்களுடைய பாணியில் என்ன திட்டங்களை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். இவர்கள் பேசினாங்க. காலை சிற்றுண்டி திட்டம், இந்த என்னுடைய அம்மாக்கள்லாம் இருக்காங்க. காலையில நம்ம வேலைக்கு போறதுக்காக நம்ம சமையல் செய்து கொடுக்க முடியாதுன்ற ஒரு நோக்கத்தை கொண்டு வந்து முதல்வர் காலை சிற்றுண்டி திட்டம் பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடுத்தாங்க. அதை இந்த சங் பரிவார் கூட்டம் யாருமே சொல்ல மாட்டாங்க, எதிரி கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு உன்னதமான திட்டம். ஒரு மனிதன் சோறு போடுகிறாங்கன்னா அந்த அவங்களுக்கு நம்ம ரொம்ப நன்றியா இருக்கும். அப்ப காலையில ஒரு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடக்கூடிய ஒரு நோக்கத்தை, ஒரு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு முதலமைச்சரை பார்த்து ஒவ்வொரு அரசு பள்ளிகளினுடைய கழிவறையும் நிரம்பி வழிகிறதுன்னு சொன்ன கூட்டம் தான் இந்த சங் பரிவார் கூட்டம். இதையெல்லாம் நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போய் எடுத்து செல்ல வேண்டிய நேரம். என் அன்பு மக்கள் உங்களிடத்துல சொன்னாங்க, அண்ணனோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த ஒரு அமைப்பை, இந்த கமிட்டியை உருவாக்கி இருக்காங்க. அப்படிங்கும் போது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல நீங்க தான் கதாநாயகர்கள், நீங்க தான் முக்கியமான கதாநாயகர்கள். இப்ப முதல்ல அப்பா சொன்ன மாதிரி மேடையில் இருக்கிறது நீங்க அப்படின்னு வேறுபாடு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நம்ம ஒவ்வொருவரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஒப்பற்ற ஆணி வேராக நம்ம திகழ வேண்டிய காலம். எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்க, நம்ம வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்கு, அதுகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஏதாவது ஒன்றை சொருகி இவர்கள் இப்படிப்பட்டவங்க, இவர்களுக்கு சட்டம் ஒழுங்கு இல்லை, இவர்களுக்கு இப்படி பண்றாங்க, திமுக சரியான அரசியல், எதையாவது ஒன்றை சொல்லி நம்மளுடைய ஒரு உண்மையான நேர்மையான ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையில் உள்ள திட்டங்களை எல்லாம் அழிக்கணும். அதுதான் இந்த சங் பரிவாருடைய நோக்கம். இதை நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்தது பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில ஹெச் ராஜா பண்ணுது. அங்க அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருந்தவங்களை போய் மேல போய் நின்றுட்டு திருப்பரங்குன்ற மலையை காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லிடுச்சு, அவங்க எல்லாரும் அவங்க பாட்டுக்கு தான் இருக்காங்க, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி அங்க போய் நின்று ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அமைப்பு ரீதியா எந்த இடத்துலையும் வளர மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு வந்து அமைப்பு ரீதியா நம்ம கட்டமைப்பை உருவாக்கணுங்கிற நோக்கம் எந்த இடத்துலையும் இருக்காது. அதுக்கு மாறா சோசியல் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக பதற்றத்தை எல்லா இடத்துலையும் உருவாக்கணும். ஒரு சமூக பதற்றத்தை கொண்டு வந்து அவர்களை ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை சிதைச்சு கலவரம் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. அதான் அவங்களுடைய நோக்கம். அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் அதை தான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குது. அதனால நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய தெருமுனை பிரச்சாரங்கள் இருக்கு. இனி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. நீங்க மட்டும் அதுல செயல்படணும் அப்படின்றது இல்லை. எத்தனையோ நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகத்துல பேச்சாளர் இருக்காங்க, சொற்பொழிவாளர் இருக்காங்க. நான் சொற்பொழிவாளர்கள் இல்லை, நம்மளுடைய கருத்துக்களை யாரெல்லாம் சொல்ல போற கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம துணையில கூட்டிட்டு தெருமுனை பிரச்சாரம் நடத்தணும், திண்ணை பிரச்சாரங்கள் நடத்துங்க. பெண்கள் நம்மளுடைய பேசிட்டு இருக்கும் போது நம்மளுடைய திட்டங்களை பத்தி எடுத்து சொல்லணும். எதற்காக இதுன்னா வருங்கால தலைமுறையினருக்காக. இன்னைக்கு கல்வியில கை வச்சிருக்கிறவங்க இன்னும் என்னென்னலாம் நம்மளை வந்து அடக்குமுறை செய்யணும்னு யோசிப்பாங்க. அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த குலக்கல்வி திட்டம், அவங்க கொண்டு வந்திருக்கிற விஸ்வகர்மா திட்டம், இது எதுவுமே நம்மளால செயல்படுத்த முடியலையே. இங்க வந்து எப்படி சோவியத் யூனியன்ல எல்லாரும் படிச்சிருப்பீங்க, ஹிட்லரை கொண்டாரு பாருங்க, ஜோசப் ஸ்டாலின், அது மாதிரி இங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறாருங்கிற அச்சம் இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு மற்ற மாநிலத்தை விட நம்ம தமிழ்நாடை பார்த்தா அப்படியே கிடுகிடுன்னு ஆடுது. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இவரை இவர் தொடர்ந்துள்ள இந்த இயக்கத்தை நாம் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் விடக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை போல இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த இடத்துல பேசுறோம்னா அந்த உட்கார்ந்துருக்காங்க பாருங்க முதியோர்கள், இந்த கழகத்துக்காண்டி உழைச்சவங்க. ஒவ்வொரு நாள் எனக்கு தெரிஞ்சிருக்காது, நான் எனக்கு சிறு பிள்ளை, எனக்கு முன்னாடி எனக்கு வயதுக்கு மூத்தவங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. நீங்க என்னென்னலாம் இந்த இயக்கத்துக்காண்டி செஞ்சிருப்பீங்கன்றது எனக்கு தெரியாது, ஆனா உங்களுடைய மனசாட்சிகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் தெரியும். இன்னைக்கு இந்த இயக்கம் இவ்வளவு ஒரு வலுவாக யாராலும் அசைக்க முடியாத இயக்கமாக இருக்கிறது என்றால் இன்னைக்கு அதனுடைய கதாநாயகர் என்னுடைய அப்பாவாக என்னுடைய தாத்தாவாக இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. நீங்க தான். நீங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த இயக்கம் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நான் இளைய தலைமுறை பிள்ளையாக இருந்தாலும் நான் உங்கள் முன்னாடி சிறந்தாண்டு வணங்குகிறேன். என்னுடைய முதியோர்கள், என்னுடைய அப்பாக்கள் இந்த இடத்துல நீங்க உட்காரலைன்னா இன்னைக்கு சங் பரிவார் கூட்டம்லாம் நம்மளை பார்த்து பயப்படுகிறார்கள்னா இன்னைக்கு வடக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதியோர்களும் அன்று கழக முன்னோடிகளும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஒரு துண்டறிக்கை, ஒரு சுவரொட்டி, ஏதோ ஒரு இடத்துல பேசினது, இதெல்லாம் தான் இன்னைக்கு கொண்டு போய் சேர்த்துக்கு நான் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு நான் சின்ன பிள்ளைங்க நான் வந்து பேசுறோம். இன்னைக்கு வயதானவர்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கலாம், உடல் உபாதைகள் இருக்கலாம். இன்னைக்கு வந்து நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, அதுக்கு காரணம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கொள்கையை தாங்கினவங்க. அவங்களெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவங்களுடைய பேச்சுக்களை நேராக கேட்டிருப்பீங்க. அப்ப இன்னைக்கு நான் அந்த புத்தகங்களை படிக்கும் போது எங்களுக்கு அது ஆர்வமா இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய முதல்வரும் அதன் வழியிலே வர்றாரு. அப்ப இதை தாண்டி நம்முடைய எதிர்காலம் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய கையில் போகும் பொழுது இளைய தலைமுறை பிள்ளைகளும் அதை கையில் எடுத்து செல்ல வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு என்னை ஒரு மாநிலத்தில் ஒரு கொள்கை பரப்பு துணை செயலாளர் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நான் போய் சந்திக்கும் போது முதல்வர் என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த கட்சியினுடைய கொள்கைகளை எல்லா இடத்திலையும் கொண்டு போய் இளைய தலைமுறை பிள்ளையாக நீ கொண்டு போய் சேர்க்க வேண்டும். டெப்டி சிஎம்க்கு உறுதுணையாக நீங்கள் எல்லாம் இளைய தலைமுறை பிள்ளைகள் அவரோடு கைகோர்த்து இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போய் வருங்காலத்திலும் சேர்க்க வேண்டும் என்ற வார்த்தையை முதல்வர் சொன்னார். எந்த முதல்வரும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருடைய ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறார் பாருங்க. வருங்காலத்தில் டெப்டி சிஎம்க்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். துணை முதல்வருக்கு இளைய தலைமுறை பிள்ளைகள் தயவு செய்து இந்த கொள்கையை எந்த இடத்திலும் விட்டுவிடாது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால்தான் நம்ம இது போன்ற சங்கி கூட்டம்னா இங்க வந்து வாழாட்டாது, இங்க வந்து எல்லாத்தையும் ஒன்னொன்னா புகுத்து விடலாம்னு நினைக்குது. இன்னைக்கு அவர் என்ன சொல்கிறார்? நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எந்த இடத்துலையும் என்னை அசைக்க முடியாது. அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார். அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை நாம் அடைந்து விட்டோமேயானால் அனைத்துமே எளிமையானது. அந்த அதிகாரம் நம்ம கையில இருக்கு. இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நாம் அந்த அடக்குமுறையை ஒழிக்க முடியும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நம்மளுடைய சட்டமன்ற தேர்தல் அது வந்து முன்னாடி நம்ம கண் முன்னாடி வந்து நிக்கணும். என் அன்பு உறவுகள், நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நீங்க பார்த்து வளர்ந்த பிள்ளைகளாக தான் நாங்க இருக்கோம். அதனால இன்னும் ஒருபடி மேல நம்ம போய் நம்மளுடைய திட்டங்களை, நம்மளுடைய இயக்கத்தினுடைய கொள்கைகளை, இன்னும் என்னென்ன இவங்களால நமக்கு வந்துடும், நம்ம பிள்ளைகளுக்கு என்னென்ன பேராபத்து இருக்கக்கூட போது, நீட்டுங்கிறதுல இருபது இருபத்தஞ்சு பிள்ளைகளை நம்ம இழந்து போயிட்டோம். ஐந்தான்ற பிள்ளை செத்தே போயிடுச்சு. இன்னைக்கு நீட்டுங்கிற ஒரு பேர் எழுதினாதான் மருத்துவராக முடியும்னு சொல்றாங்க. அதனால மருத்துவருக்கு என்ன இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட மருத்துவர் படிப்பை தொடாம வேற ஒரு படிப்புக்கு போகுது. வேணாம் வேணாம், நீட்டுல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா நம்ம அடுத்த நான் என்னால தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலை கூட வந்துடும், எனக்கு அந்த படிப்பே வேணாங்கிற அச்சுறுத்தலை இந்த சங் பரிவார் கூட்டம் கொண்டு வந்து மருத்துவர்கிற கனவை நம்ம பிள்ளைகள்கிட்ட பொசுங்கிடுச்சு. இன்னும் என்னென்ன கொண்டு வரணும்னு பார்க்குது. அதைத்தான் ஒவ்வொரு பேர்ல, வடமொழி பேர்ல விஸ்வகர்மா திட்டம், இன்னும் என்னென்னமோ பேர்ல கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக நம்மளுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கிறதுனால எதுவுமே செய்ய முடியல. கடைசியில நிதியை தர முடியாதுன்னு சொல்லி பார்த்தாங்க. இருந்தாலும் நீ என்ன எனக்கு நிதி தர்றது, நீ என்ன நீ என்னோட போராட்டம் செய்வது? இன்னைக்கு பட்ஜெட்ல அந்த பள்ளி கல்வித்துறையில நம்மளுக்கான நிதியை நாற்பத்தி ஆறு கோடிக்கு மேல நம்மளுடைய முதல்வர் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை பார்த்து ஆட்டம் பண்ணிருப்பாங்க. அப்ப எப்படி இவர்களிடத்தில் நம்ம வியூகம் செய்தால் நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி காப்பாற்றலாம் என்ற நோக்கம் மட்டும்தான் நம்ம முதல்வருக்கு இருக்கிறது. அதனால இந்த முதல்வர் தான் கடைசி வரை நமக்கு வேண்டும். இதற்கு பிறகும் இந்த இயக்கம் தான் நீடிக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் யோசிச்சீங்க அப்படின்னா இந்த தேர்தல்ல நம்ம ஒவ்வொருவரும் தேனீக்களை போல செயல்படணும். வடக்கு ஒன்றியமா எந்த தெருமுனை பிரச்சாரமாக இருந்தாலும் பொறுப்புகள் என்பது அதற்கு பின்னாடிதான். கழகத்துக்காண்டி எந்த பணி செய்யணும்னாலும் அந்த பொறுப்புகள்ல ஒரு அங்கீகாரம் இருக்கிறவங்க அந்த பொறுப்புகளை தள்ளி வச்சு கழகத்துக்காண்டி எது வேணாலும் செய்வாங்க, எந்த ஒரு பணி வேணாலும் செய்வாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய என்னுடைய பெருமக்கள், அப்பா அம்மா, உங்களுடைய பகுதியில் ஒரு தெருமுனை பிரச்சாரம் நடத்தணுமா இல்ல ஒரு திண்ணை பிரச்சாரம் நடத்தணுமா எனக்கு அழைங்க, நான் கண்டிப்பா வரேன். ஒரு ஒளி வாங்கி வேணும், ஒரு வண்டி வேணும், வேண்டாம், நடந்து கூட நம்ம போய் பேசுவோம். நடந்து கூட பத்து பத்து நிமிடம் எல்லா வீட்லையும் பேசிட்டு வரோம். என்னை எந்த இடத்துல நீங்க பயன்படுத்தணும்னு நினைச்சாலும் நான் வருகிறேன். கட்சிக்காக ஒரு நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்காக நிச்சயம் எந்த இடத்திலும் நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் எல்லா இடத்திலும் வருவேன் என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நான் மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் அதை செய்ய வேண்டும். அதைத்தான் இனி பேச போகிற அண்ணன் சண்முகம் அவர்களும் பேசுவாங்க. அப்படி பண்ணாதான் நம்மளுடைய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை மறுபடியும் நம்ம கையில் எடுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதனால நம்மளுடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அற்புதமான திட்டங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு அரசு பள்ளி பிள்ளைகளையும் நம்ம முதலமைச்சர் வந்திருக்கும் போது அப்பான்னு அருமையா கூப்பிடுறாங்கன்னா காரணம் காரணம் என்ன? புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் யாரு கொண்டு வர முடியும்? அதனால அவர் நடந்து வர்ற பாதை பூரா அவங்களுடைய நாங்கள் ஒரு சேஃபி எடுத்துக்கலாமா, செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்கிறாங்க. எந்த முதலமைச்சர்கிட்டையும் அப்படி கேட்க மாட்டாங்க. பிள்ளைங்க போய் எல்லாமே இளைய தலைமுறை பிள்ளைகள் தான் அவரை நேசிச்சு கூப்பிடுறாங்க, அப்பா அப்பா. அவர் அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்துகிற கூட்டம் இந்த சங் பரிவார் கூட்டம், இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம். அதுகளுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? அவங்க சொன்ன மாதிரி திருச்சி மாநிலம் என்ன பேசுறாங்க அவங்க? இந்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பேசுறாங்க? அவங்களுடைய அப்பாவுக்கு மகளாக முதல்ல ஒரு தமிழிசை ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, அதை சொன்னா கோபம் வரும். கையெழுத்து போடுறாங்க. சமகல்வின்ற திட்டத்துல போய் தெரு தெருவா ரோடு ரோடா போய் ஹிந்தி படிக்கிறதுக்கு கையெழுத்து போடுறாங்க. அவங்க அப்பா ஒரு குமரியானன் எவ்வளவு ஒரு தமிழறிஞர் தெரியுமா? பிறந்த நாள் வாழ் பிறந்த நாள் கொண்டாடும் போது கூட அவர் தமிழக மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அவர் பிறந்த நாளுக்கு அவரே சொல்லிக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகா, அப்பாவுக்கு ஒரு மகளா பிறந்தவங்க இன்னும் பேசுறோம்னே தெரியல. இதையும் அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காண்டி பேசணும்னு சொல்லிட்டு ஒரு பேரில் ஒரு மொழியை தாங்கி கொண்டு அவர்கள் பேசுறாங்க. இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு தான் இவ்வளவு பேர் திருச்சியில வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு எதையோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. அதனால இந்தி படிச்சிடலாம், எல்லாரும் படிச்சிடலாம் இந்திய. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க பாருங்க, மும்மொழி கொள்கை உன்னை ஏத்தாதான் உங்களுக்கு நான் நிதி தருவேன். அந்த மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா அது மாதிரி வேற மாநிலங்கள்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பீகார் ஒரு மாநிலத்துல அதனுடைய தாய்மொழி போஜ்புரி. நம்மளுக்கு தமிழ் மாதிரி அவங்க தாய்மொழி போஜ்புரிங்கிற ஒரு தாய்மொழி. இன்னைக்கு போய் நீங்க பீகார்ல போய் பார்த்தீங்கன்னா உன்னுடைய தாய்மொழி எதுன்னு கேட்டா நம்ம உள்ள தமிழ்னு சொல்லுவோம். அங்க போய் நீங்க உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டீங்கன்னா அது போஜ்புரிங்கிற வார்த்தையே தெரியாது. அந்த அளவுக்கு மும்மொழியை ஏற்றுக்கொண்ட மாநிலம் பீகார். இன்னைக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, வேற எதுவுமே தெரியாது. அப்ப இவங்களுக்கு என்ன நோக்கம்? தமிழ் இத்தனை இலக்கணம் இருக்கு, புதினம் இருக்கு, நாவல் இருக்கு, எங்க பார்த்தாலும் தமிழ் இவ்வளவு பேசுறாங்களே, அதுக்கு ஒரு கவிதை அரங்கம் போடுறாங்க, வாழ்த்தரங்கம் போடுறாங்க, ஒரு பாடல் இருந்தா அதுக்கு ஒரு பட்டிமன்றம் நடத்துறாங்க, தமிழ்ல இவ்வளவு ஒரு பெருமை இருக்கு. அந்த தமிழை அழித்து விட்டு இந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மொழியை நம்மளுடைய பேரில் வைக்கக்கூடிய ஒரு மாநிலம், அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறது நம்மளுடைய தமிழ் மொழியில மட்டும்தான். நீங்க பீகார்ல போய் பீகார் அழகன், பீகார் செல்வன் பேர் பார்த்துருக்கீங்களா? நம்ம தமிழ்ல மட்டும்தான் தமிழ் அழகன், தமிழழகி, தமிழரசி, தமிழமுதன், தமிழமுது மொழியோடு சேர்ந்து பேர் நம்ம தமிழ் மாநிலத்தை மட்டும்தான். அதனாலதான் நம்ம முதலமைச்சர் நம்மளுடைய தமிழை, நம்மளுடைய இனமானத்தை நம்மளுடைய வெகுமானமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால என் அன்பு உறவுகள் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன், தயவு செய்து இது ஒரு இக்கட்டான நேரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது அசால்ட்டாக தம்பி சொன்னது மாதிரி நம்ம உணவு இருந்து உணவு இருந்தனோ நம்ம கடந்து போயிட்டோம்னு நினைக்காம தயவு செஞ்சு நீங்க என்ன பேசினாங்க இதுக்காண்டி கொஞ்ச நேரம் நம்ம செலவிடணும், எப்படி நம்ம அதை செய்யணும். இப்ப ஒன்றிய செயலாளர் அப்பா அவர்களோ இல்ல துணை செயலாளர்களோ தலைவர்களோ என்ன சொல்றாங்களோ அதை நம்ம ஆலோசிச்சு இப்படி நம்ம செஞ்சா நல்லா இருக்கும், தேர்தல் சமயத்துல இந்த மாதிரி நம்ம செய்யலாம். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு செயலியை நீங்க நேரடியா அணுக முடியும் அப்படின்னா இந்த எல்லோரும் நம்முடன், மக்களுடன் ஸ்டாலின்னு நிறைய செயலிகள் இருக்கு. அது என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது நம்மளுடைய திட்டங்கள்லாம் இருக்குது. எதுக்காக சொல்றோம்னா, நாளைய தலைமுறையை முற்றிலுமா அழிக்கக்கூடிய திட்டத்தை இந்த ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிவகங்கை சட்டமன்ற தொகுதி நாம் வெற்றியடைந்து முதல்வரின் நம்ம சமர்ப்பிக்கணும். அதனால ஒவ்வொருத்தரும் நீங்கள் அதை செயலாற்ற வேண்டும். உங்களுக்கு உறுதுணையாக நானும் இருப்பேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.